நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கன்னிவாடி பேரூராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பேரூராட்சியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மதிய உணவு திட்டத்தின் கீழ் ரூபாய் 8.45 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வைப்பறையுடன் கூடிய சமையலறையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து தர்மத்துப்பட்டி ஊராட்சி பிடாரிகளம் கிராமத்தில் 15 பழங்குடியினருக்கான கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் கட்டுமான பணிகள் மற்றும் பன்றிமலை ஊராட்சி அழகுமடை ஆகிய கிராமங்களில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பன்றிமலை ஊராட்சி அழகுமடை கிராமத்தில் சமுதாய கிணறு அமைக்கும் பணிகளையும் பார்வையிட்டார். பின்னர் பன்றிமலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு மாணவ மாணவிகளின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். பின்னர் சமையலறையை பார்வையிட்டார். தொடர்ந்து தங்கமாபுரத்தில் தாட்கோ மூலம் 11 பழங்குடியினருக்கும் மற்றும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் 6 பழங்குடியினருக்கும் கட்டப்பட்டு வரும் வீடுகளை பார்வையிட்டார். அதன் பின்னர் ஆடலூரில் RGS திட்டத்தை ரூபாய் 30.10 லட்சத்தில் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் ஆடலூர் துணை சுகாதார நிலையத்தை பார்வையிட்டு நோயாளிகள் வருகை, மருந்து இருப்பு, பணியாளர்கள் விவரங்களை கேட்டறிந்து அதன் செயல்பாடுகளை ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது உதவி ஆட்சியர் வினோதினி பார்த்திபன் மற்றும் துறை அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.